Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு சுவையான ஒரு nannari sharbath தாங்க பார்க்க போறீங்க. வேற லெவலில் இருக்கும். எங்கள் ஊர் ராமநாதபுரத்தில் வந்து இது பயங்கர ஃபேமஸ்ங்க. எங்கே பார்த்தாலும் இந்த வெயில் காலத்தில் வந்து இது விற்பாங்க. ஒரு கிளாஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து மேக்ஸிமம் சம்மர் டைமில் வந்து இது மாதிரி பாட்டில் வாங்கி வச்சுப்போம். அதோட வீட்டில் வந்து செஞ்சு குடிச்சுப்போங்க. இது எப்படி செய்யலாம்னா, இதுக்கு வந்து நான் அஞ்சு பேருக்கு இன்றைக்கி போட்டிருக்கேன். ஒரு கிளாஸை விட ஒரு டம்ளரை விட கம்மியாக தானே ஊற்றிக்கிட்டேன். அதோட வந்து ஒரு லெமனை நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். நன்னாரி சர்பத்தில் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல டைஜஷனுக்கு நல்லது, அந்த வேரில் செஞ்சது. அது மட்டும் இல்லை, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதே மாதிரி பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுது, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி ஒன்று ஒன்றா வந்து வெயிட் லாஸ் அதுக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இதோட நம்ம கூலிங் ஏஜென்ட் ஒன்று ஒன்று என்ன சேர்க்கணும்னா sabja seeds, அதை நல்லா தண்ணியில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அது ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து பாதாம் பிசுன்னு, இது வந்து அஞ்சு மணி நேரம், அட்லீஸ்ட் அஞ்சு மணி நேரம் ஆகுங்க இது ஊறுறதுக்கு. அது ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம கூலண்டான ஏஜென்ட்ஸ் தான் எல்லாமே நம்ம போடுறது. ஸோ வந்து ஹெல்த்துக்கு நல்ல விஷயம்தான் இது. வெயில் காலத்துக்கு இது ஏற்ற ஆப்டான ட்ரிங்க்குன்னு தான் நம்ம சொல்லலாம். இது வீட்லேயே எக்கனாமிக்கலாக செஞ்சல. இப்போ இந்த பாட்டிலோட ரேட் வந்து seventy rupees, M R P one தேர்ட்டின்னு போட்டிருந்தாங்க. நான் செவன்ட்டி ருபீஸில் வாங்கியாச்சு. இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு வாட்டி தாராளமாக குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இது இது நிறைய இப்போ எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்கங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதோட இது நல்லா கலந்துட்டு நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிட்டு நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு ஐஸ் கியூப்ஸ் போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க இது வந்து இது குடிச்சு பார்த்தோம்னா. இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி குடிச்சிருப்பீங்க இந்த சர்பத்தை. அப்படி குடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. நாங்கள் இது இஃப்தாருக்கு செஞ்சு குடித்தோங்க. நம்மளோட சுவையான nannari sharbath சட்டுன்னு ரெடி ஆயிருங்க. வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிரும். நம்மளுக்கு இந்த sabja seeds, இந்த பாதாம் பிசுன்னு ஊற வச்சிருக்கணும். ஐஸ் க்யூப்ஸை நம்ம ரெடியாக வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இது வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்லேயே இஃப்தார் டைமுக்கு நம்ம செஞ்சு குடிச்சிடலாம். நல்லா அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற ட்ரிங்க்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதோட ஒரு ஒரு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் பெரிய டம்ளர், இந்த மாதிரி டம்ளரில் தான் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு எங்கள் ஊரில் விற்பாங்க. இப்போ வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆயிடுச்சுங்க. இது ஒரு டம்ளர் குடித்தா போதும், அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். அதோட ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து ரொம்ப டேஸ்டியான sarbath ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thank you, bye.